நேயர்களுக்கு வணக்கம். பஹ்ரைனில் நடைபெற்ற ஆசிய விளையாட்டுத் தொடர் போட்டியில் kabaddi பிரிவில் இளம்பெண்கள் இந்திய அணிக்காக விளையாண்டு இந்தியாவிற்கு பெருமை சேர்த்து தங்கம் வென்ற கண்ணகி நகர் கார்த்திகா அவர்களை நெஞ்சார பாராட்டுகிறோம், வாழ்த்துகிறோம். தமிழ்நாடு அரசு அவர்களை சிறப்பித்து இருபத்தைந்து லட்சம் ரூபாய் அவர்களுக்கு பரிசு தொகை அளித்துள்ளது. இந்த இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் அப்படிங்கிறது பத்தாது, ஒரு கோடியாக அந்த பரிசு தொகையை தமிழ்நாடு அரசு அறிவித்து அவர்களுக்கு வழங்க வேண்டும் என்பதையும் ஒரு பெரிய கோரிக்கையா நாம வைக்கிறோம். இது எல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் ஒரு கூட்டம் என்ன தெரியுமா பேசுது? இந்தியாவுக்காக எவ்வளவு பேர் விளையாண்டு தங்கம் வென்றிருக்காங்க, அவங்க தான் நீங்க பாராட்டாம தூக்கி பிடிக்காம கண்ணகி நகர் கார்த்திகா அவர்களை மட்டும் நீங்க பாராட்டுவதற்கும் தூக்கி பிடிப்பதற்கும் என்ன காரணம், சாதிய பாசமா அப்படின்னு கேக்குறாங்க. ஒரு பிராமண சமூகத்தில் உள்ள ஒருவர் ஒரு விளையாட்டிலோ பதவியிலோ அதிகாரத்திலோ கல்வியிலோ ஒரு மேன்மையான நிலையை அடையணும் அப்படின்னா அவங்க அவங்க குறைந்த அளவு பொருளாதார பினான்சியல் ஸ்டேட்டஸ்ல இருந்தா கூட அவங்க பிராமணர் அப்படிங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக அவங்களுக்கு அந்த மரியாதை எல்லாம் எளிதாக கிடைக்கும். ஒரு பிற்படுத்தப்பட்ட சமூகத்திற்கு அப்படி கிடைக்குமானா கிடைக்காது. ஆனா அவங்க பினான்சியலா ஒரு அளவுக்கு லெவலா இருப்பாங்க. ஆனா ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்திலிருந்து வருபவர்கள் தன்னுடைய விடாமுயற்சியாலும் தன்னுடைய உழைப்பாலும் மட்டும்தான் அந்த நிலையை அடைய முடியும். ஏன்னா நம்ம அப்பா அம்மாவோ நம்மளை சார்ந்தவர்களோ கூலி தொழிலாளியாக தான் இது வரைக்கும் இருப்பாங்க. அப்போ நாம அந்த நிலையை அடையிறதுங்கிறது வந்து அவ்வளவு சாதாரணமான விஷயம் கிடையாது. ஒரு டிஸ்ட்ரிக்ட் மேட்ச் ஆடணும்னாலே அதுக்கு நிறைய எஃபோர்ட் போடணும். நம்மளாம் இவ்வளவு ஒடுக்குமுறைகளையும் அடக்குமுறைகளையும் கடந்து ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்திலிருந்து வந்து மேலோங்கி நின்ற அந்த பெண்மணியை இதனாலதான் நாங்க வகைக்கிறோம். ஏன்னா ஒரு கண்ணகி நகர் அப்படின்றாலே மக்கள்கிட்ட ஒரு தோற்றம் இருக்கு, கண்ணகி நகர் பசங்களா இப்படிதான் இருப்பாங்க, இந்த மாதிரி கஞ்சா அடிப்பாங்க, வரம் போறவங்க சண்டை ஆவாங்க, இந்த மாதிரிதான் பண்ணிட்டு இருப்பாங்கன்னு ஒரு தோற்றம் தான். அந்த தோற்றத்தையே இன்னைக்கு மாத்துறாங்க பத்தி அவங்க பெண்மணி. அதனாலதான் அவங்களை பாராட்டுறோம், அவங்களை தூக்கி பிடிக்கிறோம். மீண்டும் ஒரு முறை கண்ணகி நகர் கார்த்திகா அவர்களை நெஞ்சார பாராட்டுகிறோம், வாழ்த்துகிறோம். நீங்கள் மென்மேலும் வளர்ந்து உலகளாவிய சாதனை படைத்து இந்தியாவிற்கு பெருமை சேர்க்க வேண்டும் என்று வாழ்த்துகிறோம். நன்றி.